பழனி அருகே வீட்டின் பூட்டை உடைத்து திருட்டு. 7 சவரன் தங்க நகை மற்றும் டிவியை திருடி சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே புஷ்பத்தூர் ஊராட்சியில் வசித்து வருபவர் குமாரசாமி. தனியார் பேப்பர் மில்லில் வேலை செய்து வருகிறார். வழக்கம் போல குமாரசாமி வேலைக்கு சென்ற நிலையில் அவரது மனைவி விஜயலட்சுமி வீட்டிற்கு அருகில் உள்ள தோட்டத்திற்கு சென்றுள்ளார். வீட்டில் யாரும் இல்லாததை நோட்டமிட்ட திருடர்கள் வீட்டின் முன்பக்க கதவை பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்துள்ளனர். பீரோவில் வைத்திருந்த 7 சவரன் தங்க நகை மற்றும் வீட்டில் இருந்த LED டிவியை திருடி சென்றுள்ளனர். தோட்டத்திலிருந்து வந்து விஜயலட்சுமி பார்த்தபோது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனடியாக அருகில் இருந்தவர்களை அழைத்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த சாமிநாதபுரம் காவல் நிலைய போலீசார் தடயங்களை சேகரித்து தப்பி ஓடிய திருடர்களை தேடி வருகின்றனர்.
பாலாஜி அப்படின்னு ஓட்டு முகம் அதே மாதிரி முகம் சாட தெரிஞ்சுதா, அதை வச்சு கேட்டேன்.
மற்ற நியூஸ்லாம் வந்து கூப்பிட்டுருக்கீங்களா? அது சாக்லேட்டு அதை எடுத்து தங்காசன் எடுத்து போயிருக்கானுங்க.
ஏன்னா அவனுக்கு இதே தொழில் இருக்கிறவனுக்கு அவனுக்கு தெரியாதா?
ஆ,
சாப்பிட்லான்னு எடுத்துருப்பானுங்க.
சாப்பிட்லாம்னு எடுத்தானுங்களா? உன்னை காசுன்னு காசுன்னு எடுத்து போயிருக்கானுங்க மாமா.
ஆர்வ கோளாறுல எடுத்திருப்பானுங்க.
பார்த்துட்டு பிரித்து பார்த்துருக்கானுங்க காசா இல்லையான்ட்டு. திடீர்னு.
டிவியும் கூட தூக்கிட்டு போயிருக்கானுங்க. இது மாதிரி தான் அந்த வடகோட்டு வீட்டில் ஒருத்தன் வந்துங்க காலையில் 11 மணிக்கு காரை ஒட்டி ஒட்டி இதே வடகோட்டு வீடு முதல் வீட்டில் காரை ஒட்டி நிறுத்தி கார் பார்க்குறாங்களோட்டுக்கு அது விட்டுருச்சு. விட்டு அவனு உள்ளே போய் ஏதோ பணம் காசு இருந்தே என்னமோ நம்மளுக்கு தெரியல, உள்ள கதவை உடச்சி உள்ளே போய் எல்லாம் பண்ணுற வரையும் அப்புறம் அவனுக்கு வந்து வெளியே போன வரையும் பார்த்துருக்குது இந்த மாதிரி. அப்புறம் அவங்களுக்கு சொல்லி வந்து வாக்கியில் ஒன்றும் தெரியல. அப்புறம் இதே இடத்துல தான் எனக்கு நம்ம உள்ளதை நம்ம வீட்டு பக்கத்தில் இங்கே காலையில் 8:30க்கு மாடு கொண்டாந்து இங்கே கட்டிக்கிட்டு இருந்தது. கட்டிட்டு உண்மையிலேயே இன்னும் மரங்க நிறைய இருந்ததுங்க. உட்காந்துருக்க வந்து ரெண்டு
அது வந்து கபட்டில் போகணும்னா உடனே போயிட்டாங்க.
உனக்கு எடுத்து அடிச்சு பாருங்க.
சிசிடிவி கேமரா சிசிடிவி
போன வாரம் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க.
கார் வந்து இங்கேயே நிறுத்தி எவ்வளவு.